மகாபாரதப் போர். ஒரு பக்கம் பாண்டவர்கள், மறுபக்கம் கௌரவர்கள். இதில் பகவான் கிருஷ்ணர் பாண்டவர்களின் பக்கம் நிற்பவர். கௌரவர்கள் அழிவிற்கு வழிவகுத்தவரும் இவரே. ஆனால் பாண்டவர்களில் ஒரு வீரரின் இறப்புக்கு அவரே மகிழ்ச்சியடைந்தார். அந்த வீரன் யார்? கிருஷ்ணர் சந்தோஷப்பட்டதன் உண்மை என்ன? ஒரு பகவானே மகிழ்ச்சியடையும் அளவுக்கு உயிர் நீத்த வீரன் அவர்தான் Ghatotkacha. ஏன் அவர் இறப்பு கிருஷ்ணருக்கு மகிழ்ச்சியாக இருந்தது? அவருடைய மரணம் எப்படி ஒரு திருப்புமுனையாயிற்று? அந்த உண்மையை இப்போது தெரிந்து கொள்வோம். அரக்கு மாளிகையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பாண்டவர்களும் குந்தியும் உயிரிழந்து விட்டார்கள் என்று எண்ணி துரியோதனனும் அவரது சகாக்களும் மகிழ்ச்சியில் மூழ்கியிருந்தனர். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அந்த தீயிலிருந்து பாண்டவர்கள் தப்பி பிழைத்து விட்டார்கள் விதுரரின் அறிவுரையால். காட்டுக்குள் புகுந்த அவர்கள் ஒரே களைப்போடு ஓர் ஆச்சா மரத்தின் அடியில் உறங்கினர். குந்தி, தர்மர், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் அனைவரும் தூக்கத்தில். ஆனால் பீமன் மட்டும் கவலையுடன் விழித்திருந்தான். அவர்களின் நிலை, எதிர்காலம் எல்லாம் பீமனை பிதற்ற வைத்தது. ஆனால் அந்த காட்டில் ஒரு அபாயம் ரகசியமாக நகர்ந்து கொண்டிருந்தது. ஒரு பெரிய மரத்தின் மீது இருந்த மனித வாடையை காற்றில் மோப்பம் பிடித்த அந்த பயங்கர ராட்சச உருவம், மழை மேகம் போல் கருப்பான தோல், சிவந்த கண்கள், கோரைப் பற்கள், தொங்கிய வயிறு, அசுர வலிமை கொண்ட கழுத்து, பார்ப்பதற்கே நடுங்க வைக்கும் ராட்சசன். அவனின் பெயர் இடிம்பன். தன் களத்தில் வந்திருக்கும் மனித வாசனைக்கு ஏங்கித் தன் கொடூர பசியை தீர்ப்பதற்கான நேரம் வந்துவிட்டது என்று எண்ணினான். நீண்ட நாட்களாக இப்படி மனதுக்கு ஏற்ற ஒரு உணவாக மனித வாசனை கிடைத்ததே இல்லை என களிப்புடன் குரைத்தான் அந்த இடிம்பன். அந்த காட்டுக்குள் யாரோ தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் போல் இருக்கிறது. யார் இந்த மூர்க்கர்கள்? சென்று அவர்களைக் கொண்டு வா. இன்று நல்ல ருசியான நர மாமிசம் உண்டாடலாம் என்றான். அவனது தங்கை இடிம்பை அவனின் கட்டளையை ஏற்று வேகமாக அந்த நபர்கள் இருக்குமிடத்திற்குச் சென்றாள். தூங்கிக் கொண்டிருந்தவர்களுள் ஒருவரை பார்த்தவுடன் அவளது மனதெல்லாம் அதன் மேல் குவிந்தது. அதுவே பீமன். சிங்கத்துக்கே சமமாக இருக்கும் தோற்றம், வலிமையான உருவம். இவன் ஒரு போராளி மட்டுமல்ல, என் வாழ்க்கையின் துணைவனாக இருக்கக்கூடியவர் என அவள் மனத்தில் எண்ணம் எழுந்தது. அண்ணனின் வார்த்தைகள், கொன்று உண்ண வேண்டும் என்ற ஆசை, அது இப்போது சலித்தது. பசியை அடக்க கொஞ்சம் மாமிசம், அதில் என்ன மகிழ்ச்சி? ஆனால் இவனை வாழ்க்கை முழுவதும் என்னுடன் வைத்துக் கொண்டால் அதுதான் உண்மையான சந்தோஷம் என்று எண்ணிய அவள் தன் அரக்கி உருவத்தை விட்டுவிட்டு மெதுவாக ஒரு அழகான பெண் வடிவத்தை எடுத்தாள். நிலவை ஒத்த முகம், மெல்லிய நடையை ஒட்டி வளைந்த தோள், தாமரை மலரை ஒத்த கண்கள், சுருண்டு நீண்ட கூந்தல், ஆபரணங்களால் ஒளிர்ந்தாள். அந்த அழகின் வெளிச்சத்தில் பீமன் கண்களைத் திறந்து பார்த்தான். தன்னெதிரே ஒரு அழகுச் சிலை நின்றது. அது இடிம்பை. எதிரே நின்ற அந்த பெண்மணியின் பார்வையில் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு தெரிகிறது என்பதை பீமன் உணர்ந்தபோது அவள் பேசத் தொடங்கினாள். வீரனே, யார் நீ? இந்த வனாந்தரத்தில் கொடிய அரக்கர்கள் வாழ்கிறார்கள். அவர்களில் ஒருவன் என் சகோதரன் இடிம்பன். இங்கு வந்த உங்களை உண்ண வேண்டும் என எண்ணிக்கொண்டிருப்பது உங்களுக்குத் தெரியுமா?
அவனின் கட்டளையின்படி உங்களை அழைத்து செல்ல வந்தேன். ஆனால் உங்களை பார்த்தவுடன் என் மனது மாற்றமடைந்து விட்டது. உங்களை என் வாழ்க்கையின் துணைவனாக விரும்புகிறேன். தயவு செய்து எனக்கு உங்களின் அன்பையும் அருளையும் வழங்குங்கள் என்றாள். அவளது வார்த்தைகள் பீமனின் செவிகளில் ஒலித்தாலும் அவன் மனம் அசையவில்லை. பீமன் நிதானமாக பதில் கூறினார். இந்த மரத்தடியில் படுத்திருக்கிறவர் என் மூத்த சகோதரர் தர்மர். எனக்கு தந்தை விட உயர்ந்தவர், ஆசாரியராகவும் இருப்பவர். அவர் திருமணம் செய்யாமல் இருக்கையில் அவரை முந்தி நானோ திருமணத்தை ஏற்க முடியாது. மேலும் என் தாயாரையும் சகோதரர்களையும் ஒரு அரக்கனிடம் விட்டுவிட்டு உன்னுடன் நான் செல்வதா? இது எனக்கு சாத்தியமே இல்லை. இங்கிருந்து நீ விலகிவிடு. ஆனாலும் அவளது உள்ளத்தில் மீண்டும் ஒரு நம்பிக்கை. நீங்கள் ஒப்புக்கொண்டால் நான் உங்களையெல்லாம் என் சகோதரனிடமிருந்து காப்பாற்றி விடுவேன். எல்லோரும் விழித்துக் கொள்ளட்டும் என்றாள். அதற்கும் பீமன் மறுத்துவிட்டான். என் தாயும் சகோதரர்களும் சோர்வோடு உறங்குகிறார்கள். அவர்களை நான் எழுப்பப் போவதில்லை. உன் சகோதரன் அரக்கனாக இருக்கட்டும். ஆனால் என் முன்னிலையில் எந்த அரக்கனும் நிற்க முடியாது. நீ இங்கிருந்து செல். உன் விருப்பப்படி செய். வேண்டுமானால் உன் சகோதரனையே நேரடியாக அனுப்பிவிடு என்றான். அந்த தருணத்தில் இடிம்பனுக்கு நரமாமிச பசியின் உச்சம் வந்திருந்தது. மனித வாசனையால் ஏற்கெனவே அவனது நாக்கு உலர்ந்து கொண்டிருந்தது. கோபத்துடன் கூச்சலோடு பற்களை கடித்தபடி பாண்டவர்கள் இருக்குமிடத்தை நோக்கி பாய்ந்தான். என் தமக்கைக்கு இப்போது என்ன ஆயிற்று? இது யாருடைய வேலை? என்றவாறு தன் நரகக் கோபத்தை வெளிப்படுத்திய இடிம்பனின் தீய பார்வை இடிம்பையின் மனதை உலுக்கியது. பதற்றமுடன் பயந்த இடிம்பை பீமனை நோக்கி ஓடி வந்து, ஐயா, என் அண்ணன் வந்துவிட்டான். அவன் மிக கொடுமையானவன். உங்கள் அனைவரையும், தாயாரையும் சகோதரர்களையும் உங்களையும் ஆகாய வழி தப்பிக்க வழி செய்கிறேன். தயவு செய்து வாருங்கள் என கூறினாள். ஆனால் பீமன் அமைதியோடு, பெண்ணே, நீ பயப்படாதே. உன் அண்ணன் மட்டுமல்ல, ஒரு சேனை அரக்கர்கள் வந்தாலும் கூட யாரையும் நான் நினைத்து பயப்பட மாட்டேன் என புன்முறுவலுடன் கூறினார். அந்த நேரம் இடிம்பன் உண்மை புரிந்து கொண்டான். இவள்தான் என் தங்கை, ஒரு அரக்கியாக பிறந்தவள். இப்போது ஒரு மனிதனை விரும்புகிறாள். அவள் என் அன்பையும் மரியாதையையும் புறக்கணித்தாளா? இவர்கள் மட்டுமல்ல, இப்போது உன்னையும் நான் அழிக்கப் போகிறேன் என்று சீற்றத்தோடு பாண்டவர்களை நோக்கி பாய்ந்தான் இடிம்பன். பீமன் முன்னேறினார். இடிம்பனிடம் குறும்பாக சிரித்தவாறு, நில், நில், உன் வீரத்தை பெண்ணிடம் காட்டாதே. அவளால் என்ன செய்ய முடியும்? உண்மையிலேயே வீரன் என்றால் என்னுடன் மோது. உன்னை சமமாக எதிர்கொள்கிறேன். உன் போன்ற அரக்கர்கள் இல்லாமல் இந்த காட்டில் இனிமேல் அமைதி இருக்கும் என்றார். பீமனின் வார்த்தைகள் இடிம்பனின் கோபத்தை மேலும் அதிகரித்தது. அவன் பீமனை நோக்கி, ஏ மானிடா, முதலில் நீ என் கையில் சாகப் போகிறாய். பிறகு உன் உறவுகளையும் என் கட்டளையை மீறிய என் தங்கையையும் என கத்தினான். அவன் கண்கள் சிவந்து கைகள் உருண்டு பாய்ந்தவாறு பீமனை நோக்கி ஓடினான்.
தூங்கிக் கொண்டிருந்த தன் தாய் சகோதரர்களின் அமைதியை கெடுக்கக் கூடாது என்று நினைத்த பீமன் இடிம்பனின் கைகளைப் பிடித்து அவனை காடுக்குள் இழுத்து சென்று விட்டான். காட்டுக்குள் ஒரு மோதல் வெடித்தது. மதயானைகள் மோதும் சத்தம் போல பீமனும் இடிம்பனும் மோதினர். உயிரோடு திரும்புவது யார் என்பதை தீர்மானிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் எது நடக்கக்கூடாது என்று பீமன் நினைத்தானோ அதுவே நடந்தது. கொந்தளிக்கும் சத்தத்தில் குந்தியும் பாண்டவர்களும் விழித்துக் கொண்டார்கள். அங்கே நின்ற அழகும் அமைதியும் நிறைந்த இடிம்பையைக் கண்டு சகோதரர்கள் அனைவரையும் வியந்தனர். அந்த தருணத்தில் குந்தி தேவியார் கேட்டாள், பெண்ணே, நீ யார்? தேவலோகத்தைச் சேர்ந்தவளா? அல்லது அழகில் அபரிமிதமாய் விளங்கும் அப்சரா இனம் கொண்டவளா? அதற்கு இடிம்பை தன் உண்மை பெயர், வரலாறு, இடிம்பனுடனான உறவு, அந்தச் சண்டையின் பின்னணி அனைத்தையும் விளக்கினாள். சண்டையின் இறுதியில் பீமன் இடிம்பனை கடுமையாகத் தாக்கி அவனை ஒரே அடியில் வீழ்த்தினான். பின்னர் பீமன் திரும்பி வந்தான். இங்கு இனிமேல் தங்குவதில்லை என தீர்மானித்தார்கள். அருகிலுள்ள நகரத்தை நோக்கி புறப்பட்டார்கள். அவர்களுடன் இடிம்பையும் வந்தாள். அவள் பீமனை நெருங்கி மென்மையாக, ஐயா, உங்களை ஒருமுறை பார்த்தபோது என் சகோதரனின் கோபத்தையும் மீறி உங்களை காப்பாற்ற விழைந்தேன். தயவு செய்து என்னை விலக்காதீர்கள். என் வாழ்நாளை உங்களுடன் பகிர முடியும் என்ற நம்பிக்கையுடன் இருக்கிறேன் என கேட்டாள். நீ என்னை பின்பற்ற வேண்டாம் என்று அண்ணனை இழந்த இடிம்பியை பீமன் நிராகரித்தான். தர்மர் உடனே அவனை அமைதிப்படுத்தினார். அந்நேரத்தில் இடிம்பை குந்திக்கும் தர்மருக்கும் பணிந்து, அம்மா, நான் ஏற்கனவே உங்களிடம் கூறியது போல உங்கள் மகனான பீமனை என் கணவராக வேண்டுகிறேன். அரக்கி என்பது ஒரு பெயர்தான். உண்மையில் நான் ஒரு ஈஸ்வர சக்தியான சாலக்கடங்கடி. நான் பாபத்தைச் செய்பவள் அல்ல. உங்கள் குடும்பத்தை என் உயிராக எண்ணுகிறேன். நடக்க முடியாத இடங்களில் கூட உங்களை நான் சுமந்து செல்வேன். எனக்கு கிடைத்துள்ள ஞான திருஷ்டியால் நிகழ்ந்தது, நிகழ்கின்றது, நிகழப்போகின்றது அனைத்தையும் நான் காண்கிறேன். நடந்ததை முதலில் சொல்லட்டுமா? வாரணாவதத்தில் அரக்கு மாளிகை தீப்பிடித்த போது நீங்கள் உயிருடன் தப்பியதற்கு காரணம் விதுரர்தான். அவரே உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தார் என சொன்னாள். அவளின் சொற்களிலிருந்த உண்மையும் உயர்வும் குந்தி தேவியும் தர்மரும் உணர்ந்தார்கள். அவர்கள் இருவரும் இடிம்பையை நோக்கி, இடிம்பையே, நீ சொல்வதெல்லாம் நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் நீயும் ஒரு நிபந்தனையை ஏற்க வேண்டும். பகல் முழுவதும் பீமனுடன் எங்கு வேண்டுமானாலும் செல். ஆனால் அந்தி நெருங்கும் போது பீமனை எங்களிடம் மீண்டும் அழைத்து வர வேண்டும். ஒரு குழந்தை பிறக்கும் வரை நீ எங்களுடன் இருக்க வேண்டும். நாங்கள் வாழும் விதிக்கு உனது துணை தேவைப்படுகிறது என கூறினார்கள். இடிம்பை அதற்கு ஒப்புக்கொண்டாள். அவள் குந்தியின் காலடியில் விழுந்து வணங்கினாள். பிற சகோதரர்களும் இடிம்பியின் நிலையை புரிந்து கொண்டனர். இறுதியில் பீமன் இடிம்பையை ஏற்றுக்கொண்டார். அவர்களின் ஆசையை பூர்த்தி செய்வதற்காக பீமன் அவளை காந்தர்வ முறையில் திருமணம் செய்து கொண்டார். பின்னர் அந்த காட்டில் பீமனை இடிம்பை அருகிலும் அர்ஜுனனும் நகுலனும் சகாதேவனும் பின்பற்ற இடிம்பை குந்திதேவியை கரங்களில் தூக்கிக் கொண்டு சென்றாள். தர்மர் வழிகாட்டியாக முன்னே சென்றார். அவர்கள் அனைவரும் தொடர்ந்து சென்றனர். புதிதாக அவர்கள் வந்த இடம் சாலிகோத்திர முனிவர் என்பவருடைய ஆசிரமம் இருந்த வேறோர் வனமாகும். இந்த வனத்தில் அவர்கள் பல நாள் தங்கியிருந்தார்கள். பீமனுக்கு இடிம்பைக்கும் கடோத்கஜன் என்ற புதல்வன் ஒருவன் இந்த வனத்தில் பிறந்தான். தாய் தந்தையரான இடிம்பை, பீமன் முதலானவர்களை மரியாதையுடன் வணங்கிய கடோத்கஜன், எப்போது தேவைப்பட்டாலும் நான் உங்கள் அழைப்புக்குத் தயார். எனது வருகை உங்கள் நினைவில் நான் தோன்றும் தருணமே என்றான். இதன் பிறகு இடிம்பையும் இதையே சொல்லி விடைபெற்று மகனுடன் அங்கிருந்து மறைந்தாள். அவர்கள் பிரிவு வீமன் முதலியோர் மனத்தை வருத்தினாலும் தங்கள் கடமை துயரம் நிறைந்த சூழ்நிலைகளையும் எண்ணி மனத்தை ஆற்றிக் கொண்டனர். இதன் பின்னர் கடோத்கஜன் வனப்பர்வதத்தில் வெளிப்படுகின்றான். அந்த தொடர்ச்சி மற்றொரு காணொளியில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக், ஷேர் செய்ய மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துவிடாதீங்க. இத்தகைய வீடியோக்கள் உருவாக்க பெரும் நேரமும் முயற்சியும் தேவைப்படும். அதனால் ஆதரவு தர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.